This is Chandras. நம்ம மதுரையில coming July first second third அன்னைக்கு உங்களுக்காக நாங்க வந்து மதுரையில பிஎம்யூ கோர்சஸ் வந்து three days workshop conduct பண்ண போறோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான டூ லேக் ஒர்த்துள்ள ஃபுல் கோர்சஸ் வந்து டபுள் நைன் டபுள் நைனுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மேல ஒர்த்துள்ள ஃப்ரீ கிஃப்டோட microblading plus practice dummy free gift with lunch எல்லாமே வந்து உங்களுக்காக நாங்க ஃப்ரீயா ப்ரொவைட் பண்றோம். இது மட்டும் இல்லாம வேல்யூவான பிஎம்யூ ஏஸ்தட்டிக் கோர்ஸ்க்கு central government certificate plus mark sheet உங்களுக்கு இதுல ஃப்ரீயா கொடுக்குறோம். இதுல வந்து என்னென்ன வரும்னு பாத்தீங்கன்னா மைக்ரோ பிளேடிங் நேச்சுரல், ரொம்ப நேச்சுரலா மைக்ரோ பிளேடிங் நம்ம எப்படி பண்றது அப்படின்ற கிளாஸ். அது மட்டும் இல்லாம பர்மனன்ட் ஐலைனர், காஜல், பிந்தி, மோல் வைக்கிறது. இது மட்டும் இல்லாம lip colouring, tattoo, kajal, pigmentation, scalp pigmentation, scalp hair. இது மட்டும் இல்லாம சூப்பரான B B glow facial, hydra facial, pigmentation treatment, இது எல்லா விதமான சப்ஜெக்ட்டும் உங்களுக்கு வந்து இதுல கவர் பண்றோம். மைக்ரோ மைக்ரோ டெர்மாப்ரேஷன் அப்படின்ற new treatment, stretch mark, open pores, fine lines, இது வந்து எந்த ட்ரீட்மெண்ட்லயும் உங்களுக்கு வந்து சரி பண்ண முடியாது. நாங்க ட்ரைனிங் கொடுக்குற மைக்ரோ டெர்மாப்ரேஷன் ட்ரீட்மெண்ட் மூலியமா உங்களுக்கு இது எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கியூர் பண்ண முடியும். Neck black, suntan, skin shining, rejuvenation, இந்த மாதிரி சூப்பரான கோர்ஸ் ஐம்பதுக்கு மேல உங்களுக்கு ஃபுல் சப்ஜெக்ட் கொடுக்குறோம். இது வந்து லிமிடெட் சீட் மட்டும் தான் இருக்கு. டென் மெம்பர்ஸ் புக் பண்ணிட்டாங்க ஆல்ரெடி. இன்னும் ஃபைவ் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. நீங்க எவ்வளவு சீக்கிரம் புக் பண்ண முடியுமோ புக் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணுங்க. மதுரையில உங்களை நாங்க சந்திக்க வரோம். Thank you so much, bye.